தங்க விலை ஏன் இப்படி உயர்ந்திருக்குன்னு தெரியுமா? இனிமே இப்படிதாங்க இருக்கும். வாங்க பார்க்கலாம். தங்க விலை இப்போ இந்தியாவில் வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்துல இருக்குதுங்க. இதுவே உச்சம்தான், இன்னும் விலை ஏறும் அப்படின்லாம் வேற சொல்றாங்க. விலை ஏறுமா இறங்குமான்னு பார்க்கலாம் வாங்க. அமெரிக்காவோட ஃபெடரல் ரிசர்வ் வட்டி குறைக்கும் என்ற எதிர்பார்ப்பு முதலீட்டாளர்களை வந்து தங்கத்தின் மீது முதலீடு செய்ய ஈர்க்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய ரிசர்வ் வட்டி விகிதம் குறையுது அப்படின்னா டாலரோட மதிப்பு குறைஞ்சிரும். அப்போ தங்கத்தோட மதிப்பு ஆட்டோமேட்டிக்கா ஏறும். அப்போ பாதுகாப்பான சொத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் தான் இப்போ ஏறிட்டு இருக்கு. அப்போ எல்லா முதலீட்டாளர்களும் அவங்களோட பணத்தை வந்து எதுல போடுறாங்க அப்படின்னா தங்கத்துல இப்போ போட்டுட்டு இருக்காங்க. இதனால திங்கட்கிழமை ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை ரெண்டு சதவீதம் உயர்ந்து நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு டாலருக்கு வந்துச்சு. இது இந்திய ரூபாய் கணக்குப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராம் தங்கத்துக்கு ரூபாய் நூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் திங்கக்கிழமை உயர்ந்திருக்கு. நகையை விரும்புறவங்களுக்கும் நகை வாடிக்கையாளர்களுக்கும் இது ரொம்பவுமே உயர்ந்த விலை தான். சர்வதேச அளவுல தங்கத்திற்கான தேவை அதிகரிச்சதும் நாணய மாற்று விகிதமும் இதற்கு காரணம்னு சொல்றாங்க. வெள்ளி விலையும் வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தை தொட்டுட்டு இருக்குங்க. தங்கத்தோட வெள்ளி ரொம்பவே ஸ்பீடா ஏறிட்டு இருக்குங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளியில இன்வெஸ்ட் பண்ணுங்க. வெள்ளியும் வாங்க முடியாதவங்க என்ன எதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நான் அப்புறம் சொல்றேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. வெள்ளி விலையும் புதிய உச்சத்தை எட்டிருக்குங்க. ஒரு அவுன்ஸ் வெள்ளி அறுபத்தொன்பது புள்ளி நாற்பத்தி நாலு டாலரா உயர்ந்திருக்கு. இது இந்திய ரூபாய் மதிப்பில் கணக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் முதல் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் வரை உயர்ந்துள்ளது. முதலீட்டாளர்களுடைய ஆர்வமும் வெள்ளி விநியோகம் கம்மியா இருக்கிறதும் தான் இந்த உயர்வுக்கு காரணமா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற விலை மதிப்பற்ற உலோகங்களின் திடீர் உயர்வுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்க ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களை விரைவில் குறைக்கும் என்ற எதிர்பார்ப்புல இது வந்து ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா அது வந்து வட்டி விகிதத்தை குறைச்சுன்னா டாலரோட மதிப்பு குறையும். டாலரோட மதிப்பு குறைஞ்சுன்னா இங்க தங்கத்தோட மதிப்பு ஏறுது. அதனால இவங்க வந்து தங்கத்துலயும் வெள்ளிலையும் அதிகமா இன்வெஸ்ட் பண்றாங்க. அவங்க அதிகமா இன்வெஸ்ட் பண்றதுனாலதான் இங்க வெள்ளியும் தங்கமும் ஜெட் ஸ்பீட்ல ஏறிட்டு இருக்குங்க. வட்டி விகிதம் குறையறதுனால ஏன் தங்கத்துல போடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வட்டி விகிதம் குறையிறப்போ மற்றதுல இன்வெஸ்ட் பண்ணி வட்டி கம்மியா வாங்குறதுக்கு நாம வந்து தங்கத்துலயும் வெள்ளிலையும் போட்டோம்னா வட்டி இல்லாத சொத்துங்க, அதோடைய செலவு பராமரிப்பு கம்மி தாங்க நம்மளுக்கு. இதனால தாங்க இந்த தங்கம் வெள்ளி மீது முதலீட்டாளர்களுடைய ஆர்வம் அதிகமா இருக்கு. கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் தங்கத்தோட விலை எழுபது பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு. உலக அளவிலான பணவீக்க அபாயம், புவிசார்பு அரசியல் பதட்டங்கள் மற்றும் மத்திய வங்கியின் தொடர்ச்சியான தங்க கொள்முதல் இதெல்லாம் தான் தங்க உயர்வுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பிளாட்டினம் வகையும் பல ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளதுங்க. அதே மாதிரி பலேடியம் வகையும் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலையை நெருங்கிருச்சு. இது வந்து ஒட்டுமொத்த உலோக சந்தையிலும் வலுவான போக்கை காட்டுதுங்க. இந்தியாவில இந்த விலை உயர்வு நகை வாங்குறவங்களுக்கு செலவு அதிகரிக்கும். அதே சமயம் தங்கத்திலையும் வெள்ளியிலையும் முதலீடு செஞ்சிருந்தவங்க இந்த சமயம் விலையேற்றத்தால் பயனடைவார்கள். மேலும் பணவீக்கம் மற்றும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைக்கு எதிராக தங்கம் ஒரு மிக சிறந்த பாதுகாப்பாகவும் விளங்குகிறது. அதனாலதான் அதுல செய்யற முதலீடு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க.
தங்கம் வெள்ளியை தவிர வேறு எதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு நான் சொன்னேன்னா, தங்கம் நல்லா உச்சத்தை தொட்டுருச்சு, வெள்ளியும் உச்சத்தை தொட்டுருச்சு. அடுத்தது நம்மளுக்கு டிமாண்டில் இருக்க போகிறது காப்பர் தாங்க, செம்பு. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நிறைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இயந்திரங்களுக்கு காப்பர் அதிகமாக தேவைப்படுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காப்பரோட ரேட் இனிமேல் அதிகமாக போகுது. இப்போ இன்வெஸ்டர்ஸ்லாம் அடுத்த மூவ் வந்து காப்பர் மேலே வந்து டார்கெட் பண்ணிகிட்ருக்காங்க. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, என்னால் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ஆனால் என்கிட்ட ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் இருக்குது, நான் எதுலாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் தங்கம் வெள்ளியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி நிலமையில் இருக்கிறவங்கெல்லாம் தாராளமாக செம்பு மேலே இன்வெஸ்ட் பண்ணலாங்க. செம்பு அடுத்த மார்க்கெட் பிடிக்க போகுது. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல டைம் கூட பாருங்கள். இது மாதிரி gold, silver, copper updated news மற்றும் உலகளாவிய அப்டேட்டட் நியூஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.